வணக்கம் tamil நண்பர்களே, tamil சாபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். jodi are you ready season டூவில் pradeep அவர்களுக்கு நியூ ஜோடி யாருன்னு தான் ரசிகர்கள் ரொம்ப பெரிய அளவில் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போது யாருன்றது தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த சீசனில் யார் ஜெயிக்க போகிறாங்கன்றதை விட pradeep அவர்களுக்கு யார் புது ஜோடி வரப்போகிறாங்கன்றது தான் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக jodi are you ready season டூவோட ரசிகர்களோட எதிர்பார்ப்பு வந்துச்சு. இப்போது priyanka அவங்க தான் jodi are you ready season டூவில் pradeep அவர்களுக்கு ஜோடியாக வரப்போகிறது அஃபீஷியலாக வெளியே இருக்குது. priyanka அவங்க ஒரு சீரியல் நடிகை. இவங்க மூன்று முடிச்சு, தங்க மகள், மருமகள் இப்படி பல சீரியல்களை நடித்தவங்க. தங்கமகள் சீரியலில் பாரதி கதாபாத்திரத்துலேயும் மருமகள் சீரியலில் மீரா கதாபாத்திரத்துலேயும் நடிச்சிட்டு வராங்க. பேசிக்காக priyanka அவங்க பல ரீல்ஸ் வீடியோக்குள்ளேயுமே dance சூப்பராக ஆடுற ஃபோட்டோஸ்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக pradeep priyanka ஜோடி தங்களோட பெஸ்ட்டை கொடுத்து இந்த jodi are you ready season டூவோட டைட்டிலும் வெற்றி பெறுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. jodi are you ready season டூவில் pradeep priyanka ஜோடிக்கு உங்களோட ஆதரவை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.